திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். சிதம்பரத்தில் சிவனடியார்கள் கூட்டம் சார்பில் இராஜராஜ சோழன் திருமுறை கண்டெடுத்த விழா திருமுறை கண்டெடுத்த விழா சிதம்பரத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இராஜராஜ சோழன் நம்பியாண்டார் நம்பி திருமேனிகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை, திருமுறை ஓதுதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. ஞாயிறு இரவு எட்டு மணி அளவில் திருமுறைகள் நடராஜர் சன்னதியில் வைத்து படைக்கப்பட்டு கிழக்கு கோபுர வாயிலிருந்து இராஜராஜ சோழன் திருமேனியுடன் திருமுறை வீதி உலா புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக விழா மண்டபத்தை சென்றடைந்தது. ஊர்வலத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சிவனடியார்கள் பங்கேற்றனர். திருமுறைகளை கண்டெடுத்த இராஜராஜ சோழன் உலகிலேயே மிகப்பெரிய யானைப்படையை கட்டி ஆண்ட சோழ மன்னன். தென்னிந்தியா முழுவதும் தெற்காசியா வரை வேறு பரப்பி ஆட்சி செய்த மாமன்னன். உலகின் முதல் கப்பல் படையை நிறுவிய மன்னன். இப்படி பல சிறப்புகள் அவருக்கு இருப்பது பலருக்கு தெரியாது. இவை எல்லாவற்றையும் விட இராஜராஜ சோழனின் தலையாய சிறப்பு என்ன தெரியுமா? இன்று நாம் படித்து உருகும் தேவாரம் உள்ளிட்ட திருமுறைகள் நமக்கு கிடைக்க காரணமாக இருந்தவர் இராஜராஜ சோழனே. இராஜராஜ சோழன் என்கிற மன்னன் ஒருவர் இல்லையென்றால் சைவ திருமுறைகளே நமக்கு கிடைத்திருக்காது. இன்று நாம் படித்து மகிழும் சைவ திருமுறைகள் ஏதோ சுலபமாக வெளியுலகிற்கு கிடைத்தவை அல்ல. வாழ்வியல் தத்துவங்களை நமக்கு விளக்கி நன்னெறிக்கு நம்மை அழைத்துச் செல்லும் திருமுறைகள் ஒரு காலத்தில் எங்கிருக்கிறது என்றே தெரியாமல் இருந்தது. வருங்கால சமுதாயம் பயன்பெற அவற்றை கண்டுபிடித்தே தீர வேண்டும் என்கிற உந்துதலில் அதற்காக பலவித முயற்சிகள் மேற்கொண்டு வந்தார் இராஜராஜ சோழன். இதன் பொருட்டு அவர் சந்தித்த ஏமாற்றங்கள், அவமதிப்புகள் கொஞ்ச நஞ்சமல்ல. இது தொடர்பாக நாம் திரட்டிய தகவல்கள். திருநாரை ஸ்ரீ பொல்லா பிள்ளையார் சன்னதியில் பக்தியுடன் தினமும் பூஜித்து வந்தார் ஆதி சைவர் மரபில் தோன்றிய அனந்தேசர். இவர் துணைவியார் கல்யாணி அம்மையார். இவர்களது புதல்வர் நம்பி. தினந்தோறும் நைவேத்தியத்தை கோவிலில் விநியோகித்தே திரும்புவார். பிரசாதம் கேட்கும் தன் புதல்வன் நம்பியிடம் பிள்ளையார் சாப்பிட்டு விட்டார் என பதில் சொல்லுவார். ஒருமுறை தந்தை வெளியூர் போக சிறுவன் நம்பி பக்தியுடன் பூஜை செய்துவிட்டு தாயார் கொடுத்த நைவேத்தியத்தை பிள்ளையார் முன் வைத்தான். சாப்பிட வேண்டினான், மன்றாடினான். பிள்ளையார் சாப்பிடவில்லை. தான் ஏதோ தவறு செய்துவிட்டதால் தான் பிள்ளையார் உணவை ஏற்க மறுக்கிறார் என்று எண்ணி வேதனையுடன் தலையை கல்லில் முட்டி மோதி மோதி அழுதான். தும்பிக்கைநாதன் தம் தாளில் நம்பிக்கை வைத்த நம்பியை தம் திருக்கரத்தால் தாங்கி தடுத்தருளி நம்பி பொறு என கூறி துதிக்கையை வலப்புறமாக நீட்டி சாப்பிட்டார். மகிழ்ச்சியுடன் இல்லம் திரும்பிய நம்பி விஷயத்தை தாயிடம் சொன்னான். எப்படி நம்புவாள் அவள்? மறுநாள் தந்தை மறைந்திருந்து பார்க்க மீண்டும் அதே அற்புதம் நடைபெற்றது. மெய் சிலித்தார் அனந்தேசர். மகனை கட்டிக்கொண்டார். நாளுக்கு நாள் நம்பிக்கும் பிள்ளையாருக்கும் நெருக்கம் வளர்ந்தது. விநாயகர் திருவருளால் எல்லா கலைகளும் நம்பிக்கு எய்தின. என்னை நினைந்தடிமை கொண்டேன் இடர்கெடுத்து தன்னை நினையத் தருகின்றான். புன்னை விரசு மகிழ் சோலை வியன் நாரையூர் முக்கண் அரசு மகிழ் அத்தி முகத்தான் என்று ஆரம்பிக்கும் திருநாரையூர் விநாயகர் திரு இரட்டை மணிமாலை உட்பட பத்து நூல்களை விநாயகர் அருளால் ஸ்ரீ நம்பியாண்டார் நம்பி இயற்றினார். அந்த பரம பக்திமான் அவதரித்த திருத்தலமும் இதுவே. ஸ்ரீ பொல்லா பிள்ளையார், ஸ்ரீ நம்பியாண்டார் நம்பி, சோழ பேரரசன் ராஜராஜ சோழன் இவர்கள் இருவர் மூலமாக தேவார திருமுறைகளை நமக்கு கிடைக்க செய்தார். ஸ்ரீ நம்பியாண்டார் நம்பியின் சிறப்புகள் ராஜராஜ சோழனின் காதுகளுக்கு எட்டியது. சைவ திருமுறைகளின் இருப்பிடம் தேடி அவற்றை தொகுக்கும் மாபெரும் பணியை முடித்துவிட வேண்டும் என்ற அவரது நெடுநாளைய ஆசைக்கு ஸ்ரீ பொல்லா பிள்ளையார் ஆசி வேண்டி வந்தார். ராஜராஜ சோழனின் காணிக்கைகளையும் நைவேத்தியங்களையும் நம்பியின் வேண்டுதலுக்கு செவிசாய்த்து ஏற்றார் ஸ்ரீ பொல்லா பிள்ளையார். திருமுறை இருக்கும் இடம் காட்டி அருள வேண்டும் என்று ராஜராஜனும் நம்பியும் வேண்ட சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தின் தென்மேற்கு மண்டபத்தில் சுவடிகள் கிடைக்கும் என தெய்வ வாக்கு ஒலித்தது. இன்றும் ஸ்ரீ சிதம்பர நடராஜர் ஆலயத்தின் மேற்கு உள்பிரகாரத்தில் திருமுறை காட்டிய விநாயகர் சன்னதி அமைந்துள்ளது. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் திருமுறைகளை வைக்கப்பட்டதாக பிள்ளையார் கூறிய அறையை ராஜராஜ சோழன் திறக்க சொன்னபோது தீட்சிதர்கள் அந்த அறையை திறக்க மறுத்துவிட்டனர். சாவியையும் தர முடியாது என்று கூறிவிட்டனர். ராஜராஜ சோழன் எத்தனையோ மன்றாடியும் முடியாது என்று சொல்லிவிட்டனர். அப்பர், ஞானசம்பந்தர், சுந்தரர் ஆகியோர் வரட்டும், அவர்கள் வந்தால் அவர்கள் முன்னிலையில் நாங்கள் சாவியை தருகிறோம் என்றனர். ராஜராஜ சோழனின் காலத்திற்கு பல நூற்றாண்டுகள் முன்பாக வாழ்ந்த சைவ சமய குரவர்களை எப்படி அழைத்து வருவது?
கடைசியில் இராஜராஜ சோழன் மூவரின் உருவத்தையும் ஐம்பொன்னால் செய்து அதை பல்லக்கில் கொண்டு வந்து வைத்து உள்ளே தில்லையம்பலத்தில் ஆடிக்கொண்டிருப்பது சாட்சாத் அந்த சிவபெருமானே என்றால், இந்த சிலைகளும் அப்பர், ஞானசம்பந்தர், சுந்தரர் ஆகியோரே இல்லை, இங்கு இருப்பது வெறும் உலோகத்தால் ஆன சிலைதான் என்றால் அதுவும் உலோகச் சிலையே என்றார். அவர் வாதத்திற்கு மறுப்பு கூற முடியாது. கடைசியில் அறையின் சாவியை தருவதற்கு ஒப்புக்கொண்டனர். பின்னர் மூவர் சிலைகளை பூஜித்து அவற்றின் முன்னிலையில் திருமுறைகள் சுவடிகள் இருந்த அறையை திறக்க செய்தார் இராஜராஜ சோழன். ஏடுகள் புற்று மூடியிருக்க கண்டனர். உள்ளம் நொந்தனர். இக்காலத்திற்கு தேவையானவற்றை மட்டும் வைத்து பிறவற்றை செல்லரிக்க செய்தோம் என அசரீரி ஒலித்தது. திருவருள் வாக்கால் ஒருவாறு அமைதி பெற்றனர். திருநாரையூர் நம்பியை கொண்டு அவற்றை பதினோரு திருமுறைகளாக தொகுக்க செய்தார். தொகுத்த தேவார பதிகங்களுக்கு பன்முறை அமைக்க விரும்பியும் நம்பியும் அரசனும் திரு எருக்கத்தம்புலியூரில் உள்ள சிவபெருமானை வேண்டினார்கள். திருநீலகண்ட பெரும்பாணன் மரபில் பிறந்த ஒரு பெண்ணுக்கு பண்களை அருளினோம். இத்தலத்திலுள்ள அப்பெண்ணை அழைத்து சென்று பதிகங்களுக்கு பன்முறை அமைக்க செய்வீர் என்ற தெய்வ வாக்கு கிடைத்தது. மனமகிழ்ந்த மன்னனும் நம்பியும் அத்தலத்திலுள்ள அந்த பெண்ணை கண்டறிந்து தில்லை கனக சபைக்கு அழைத்து சென்றனர். அங்கு எல்லோரது முன்னிலையிலும் அப்பெண்ணை கொண்டு தேவார பதிகங்களுக்கு பன்முறைகளை முறையாக அமைக்கச் செய்தனர். இன்று தேவார பதிகங்கள் தக்க பண்களுடன் நமக்கு கிடைக்க ஸ்ரீ நம்பியாண்டார் நம்பி இராஜராஜ சோழன் மூலமாக அருளியவர் திரு நாரையூர் ஸ்ரீ பொல்லா பிள்ளையார். வணக்கம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.